அதான் மேடம், நம்ப முடியாத உண்மை, நம்ப முடியாத உண்மைன்னா என்ன நடக்குது, நம்ப முடியாம இருக்கே, ஆனா உண்மையா இருக்க, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரணும். என்ன நடக்குது, கண்ணுக்கு நல்லா தான் தெரியுது, நல்லா பாக்குது, ஆனா எப்படி நம்புறது, நம்ப முடியாம ஒரு உண்மை. அதான் madam.
Follows karma balancing strictly. Somebody come after 10 years, after one healing, the next month, the wife is pregnant. Why some people come 6 months, 1 year, 2 years, sometimes after 1 year they're pregnant. Because so much a different type of testimony. It's not that everybody is going to come to me, I'm going to get pregnant, I'm going to get back. It's about karma balancing in this lifetime for you.
பிறப்பு என்பது எப்போது வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக கர்மாவின் விதிகளைத்தான் பின்பற்றுகிறது. 10 வருடங்கள், 1 வருடம், அடுத்த மாதம் மனைவி, அம்மா கர்ப்பமாக இருப்பார்கள். மனைவி 6 மாதம், 1 வருடம், 2 வருடம் எப்போது வேண்டுமானாலும் கர்ப்பம் தரிக்கலாம். எப்படியானாலும் கர்மாவை சரிநிலைப்படுத்த பிறவி எடுத்துதான் ஆக வேண்டும்.
Very careful of what you wish today. What you do today will be carried forward in the next lifetime. Plan whatever you're doing right now properly. Don't hate your father, don't hate the money, don't hate people unnecessary. Do not hate religion, do not hate. Just find a way that everybody has to balance with karma. Okay, because sometimes you don't talk so much about your religion, because you will end up being born in the other religion. Next lifetime, for your soul to change. I seen a lot of it happen. In fact, I went to
நீங்கள் இன்று என்ன செய்கிறீர்களோ அது அடுத்த பிறவிக்கு கொண்டு செல்லப்படும். இன்றே அதற்காக நல்லதை மட்டுமே செய்ய திட்டமிடுங்கள். உங்கள் தகப்பனாரை, பணத்தை, தேவையில்லாமல் மக்களை வெறுக்காதீர்கள். எந்த மதத்திடமும் வெறுப்பு காட்டாதீர்கள். ஒவ்வொருவரிடமும் ஏதோ ஒரு நல்ல கர்மா இருப்பதை கண்டுபிடியுங்கள். ஏதாவது ஒரு மதத்தை வெறுத்தீர்கள் என்றால் அடுத்த பிறவியில் அதே மதத்தில் நீங்கள் பிறக்க வேண்டி வரலாம். அடுத்த பிறவியில் உங்கள் ஆன்மா மாறித்தானே ஆக வேண்டும்.
Sri Lanka, we got two ethnic groups, the Tamil and the Sinhalese. Okay, the Sinhalese all Buddhists, Tamils all Hindu and Christians and whatever it is. But Sinhalese, I don't know, but most of them are Buddhists. And there was so much of problem in the island. When I went to the island, I saw just the souls are reborning and reborning in the same place. So, whoa. That means if the Hindu is a Tamil today, next lifetime he's a Sinhalese. A Sinhalese today he's born. So both are forming, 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 but they don't seem to be a solution. Okay? Until one tsunami came and solution came.
நான் ஸ்ரீலங்காவுக்கு சென்றேன். இரண்டு இன மக்களும் தமிழர்களும் ஈழர்களும் இருந்தார்கள். சிங்களவர்கள் முழுவதும் பௌத்தர்களாகவும் தமிழர்கள் இந்துக்களாகவும் கிறிஸ்தவர்களாகவும் இருந்தார்கள். இந்த தீவின் மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால் தமிழர்களும் சிங்களர்களும் மாறி மாறி இதே இடத்திலேயே பிறப்பெடுக்கிறார்கள். அடுத்தடுத்த பிறவிகளில் ஒருவரோடு ஒருவர் போராடிக்கொண்டே இருக்கிறார்கள். தமிழர்கள் சிங்களர்களாகவும் சிங்களர்கள் தமிழர்களாகவும் மாறி மாறி பிறக்கிறார்கள். எப்போது இந்த பிரச்சனை முடிவுக்கு வரும்? தீர்வை காண யாருமே முனையவில்லை. ஆனால் தீர்வு வந்தது. எப்படி? சுனாமி வந்தது, தீர்வும் வந்தது.
Understand? This tsunami came, changed, maybe 100 years from, it will change. So a lot of things can happen because of people wanting some ethnic strength. I am this, I am that, I am that race, this race. Next lifetime, imagine what you will become.
இது ஒரு விளையாட்டு அல்ல. ஒரு 100 வருடங்களில் மாற்றம் வருமா? நீங்கள் மாறாத போது எப்படி மாற்றம் வரும்? நிறைய விஷயங்கள் நடக்கலாம். இனம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் பின்பற்றும் போது இதுதான் நான், இல்லை இல்லை இதுதான் நான் என்றும் உங்கள் இனத்தை வலுப்படுத்துவதற்காக நிறைய செயல்படுகிறீர்கள். அடுத்த பிறவியில் நீங்கள் எந்த இனத்தில் இருப்பீர்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள்.